சர்வதேச அளவில் நடந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் உருவாக்கப்பட்ட பெண் மாடல்களுக்கு இடையிலான அழகி போட்டியில் மொராக்கோவை சேர்ந்த கென்சா என்ற ஏஐ அழகி முதல் பரிசை தட்டிச் சென்றிருக்கிறது.
சாட் ஜிபிடி என்ற ஏஐ தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் சர்வதேச அளவில் செயற்கை நுண்ணறிவு துறை அசுரகதியில் வளர்ந்து வருகிறது. அந்த வகையில் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட பெண் மாடல்களுக்கான அழகி போட்டியை ஃபேன் வியூ என்ற அமைப்பு சர்வதேச அளவில் நடத்தியது.
She make these hoes turn up, they know. When the picture man say pose, she don't need no filter.
India உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு பெண் மாடல்கள் போட்டியிட்டனர். உருவ அமைப்பு, அழகு, தொழில்நுட்ப அறிவுத்திறன், சமூக ஊடகங்களில் அந்த மாடலுக்கு இருக்கும் ஃபேன் ஃபாலோயர்ஸ் ஆகியவற்றின் அடிப்படையில் இறுதிச் சுற்று அழகிகளை ஃபேன் வியூ தேர்வு செய்தது. அந்த பத்து ஏஐ அழகிகளில் இந்தியாவின் சாரா ஷட்டாவரி என்ற மாடலும் தேர்வானது.
Round your pride is a breakthrough. There's a whole world out there who really understands you.
मैं ज़ारा शतावरी ए आई कॉन्टेस्ट की फाइनलिस्ट तहे दिल से आप सभी का शुक्रिया अदा करना चाहती हूँ।
இந்த நிலையில் உலகின் டாப் ஏஐ மாடல் அழகியை நான்கு நடுவர்கள் தேர்வு செய்து அறிவித்துள்ளனர். அதன்படி மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த ஏஐ அழகியான Kenza Layli A I model உலக அழகியாக தேர்வாகியுள்ளார். இவரை உருவாக்கிய நபருக்கு இருபதாயிரம் டாலர்கள் பரிசு தொகையாக கிடைத்துள்ளது. எப்போதும் ஹிஜாபுடன் காணப்படும் இந்த ஏஐ மாடல் அழகியான கென்சாவுக்கு இன்ஸ்டாகிராமில் மட்டும் ஒரு லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரத்திற்கும் அதிகமான ஃபாலோயர்ஸ் உள்ளனர். மொராக்கோ சமூக மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் வகையிலான காணொலிகளை தொடர்ந்து வெளியிட்டு வரும் கென்சா மொராக்கோ பெண்களின் மேம்பாட்டுக்கு தேவையான விஷயங்களையும் முன்னெடுத்து வருகிறது. ஏழு மொழிகளில் பேசும் திறன் படைத்த இந்த ஏஐ மாடல் அழகி தனது ஃபாலோயர்ஸுடனும் கலந்துரையாடி அசத்துகிறது.
فنحن نتفاعل ونجيب على جميع تعليقاتكم ورسائلكم. أنا ممتنة بزاف على هذه الفرصة باش نمثل مبدعي الذكاء الاصطناعي.
உலகின் சிறந்த ஏஐ மாடல் அழகியாக கென்சா லைலியை தேர்வு செய்த நான்கு நடுவர்களில் இருவர் மட்டுமே மனிதர்கள். மற்ற இருவரும் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட நடுவர்களே.
She make these hoes turn up, they know. When the picture man say pose, she don't need no filter.
இனிவரும் காலங்களில் ஏஐ தொழில்நுட்பம் உலகை ஆளப்போகும் நிலையில் எதிர்காலத்தில் ஏஐ மாடல்களுக்கு ஏராளமான அழகி போட்டிகளும் புதிது புதிதாக வெவ்வேறு பெயர்களில் நடத்தப்படலாம் என்பதில் மாற்று கருத்தில்லை.